MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு mani இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பருக்குள் ஒன்றிணையும் அப்படின்னு vaithiyalingam சொல்லியிருந்தாரு. இப்போ ரீசெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரிக்குள்ளேயே ஒன்றிணையும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
நம்பிக்கை தான் வாழ்க்கை. நடக்குமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு குறைவுன்னு தான் தோணுது எனக்கு. ஏன்னா எடப்பாடி தெளிவாக இருக்கார். பிரிஞ்சவங்க யாரும் ஒன்றும் வேணாம், சேர வேணாம். அதில் sasikala முடிஞ்சு போன கதை. உங்களுக்கு வந்து பொலிட்டிக்கலி அந்த அம்மா வந்து சாப்டர் ஓவர். டிடிவி தனிப்பாதையில் போயிட்டார். சேர்த்துக்கணும்னு சொன்னால் அது ஒரே ஒரு நபர் தான், ops மட்டும்தான். அவரை கண்டிப்பாக சேர்த்துக்க மாட்டார். vaithiyalingam த்தை எடப்பாடி சேர்த்துக்க வாய்ப்பு இருக்குது, ஆனால் ops ஐ சேர்த்துக்க மாட்டார். எடப்பாடி vaithiyalingam த்தை பொறுத்த வரைக்கும் தன்னை சேர்த்துக்கிட்டா போதும். அவர் வந்து அவர் முதல்ல எடப்பாடி அணியில் ops அணியில் இருந்தார். இப்போ அதில் இல்லை அவர், இல்லையா? கிட்டத்தட்ட தனி ஆவர்த்தனை தான் பண்ணின்னு இருக்கார். ஒருங்கிணைவும் பிப்ரவரி இருபத்தி நாலுக்குள்ளே இருபத்தஞ்சுக்குள்ளே ஒருங்கிணைவோம்னு சொல்கிறது தன்னை சேர்த்துப்பாருன்றதை சொல்கிறார். ops ஐ சேர்த்துப்பாருன்னு அவர் சொன்னதா எனக்கு தெரியல. அப்படி சொல்லியிருந்தால் அது நடக்காதுன்றது அவருக்கே நல்ல தெரியும்.
இல்லை, ஒன்றிணையும் எல்லாரையும் ஒன்றிணை ஒன்றிணைப்புக்கு ஒருங்கிணைப்புக்கு தடையா இருக்கிறவங்க எல்லாம் வெளியேற்றப்படுவார்கள் அப்படின்னு.
யார் வெளியேற்றுறது? கட்சி அவங்க கண்ட்ரோலில் இருக்குது, எடப்பாடி கண்ட்ரோலில் இருக்குது. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ கட்சி எடப்பாடி கண்ட்ரோலில் தான் இருக்குது. யாரை யார் வெளியேற்றுறது? தனக்கு தானே இந்த மாதிரிலாம் பேசி மனசை சமாதானப்படுத்தி கொள்ளுகிறார் vaithiyalingam. அப்படி தான் நான் பார்க்குறேன். ஒரு காலத்தில் பவர்ஃபுல்லாக இருந்த லீடர் அவர்.
ம்
இந்த நால்வர் அணின்னு சொல்லக்கூடிய அணியில் இருந்தவர், உங்களுக்கு தெரியும்.
ம்
ops, கேபி முனுசாமி, நத்தம் விஸ்வநாதன், vaithiyalingam நாலு பேர் தான் முக்கியமாக இருந்தவங்க ஜெயலலிதா பீரியடில். கரெக்டாக ரெண்டாயிரத்தி பதினாலு ஜெயலலிதா ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாலெல்லாம் செப்டம்பர் இருபத்தேழு அந்த அம்மா ஜெயிலுக்கு போனாங்க. அதுக்கு முன்னால் வெரி பவர்ஃபுல் பீப்புள்னால் இந்த நாலு பேர் தான். இன்றைக்கி அவர் எடப்பாடியோட எடப்பாடியை விட்டுட்டு ops ஓட போனதுக்கான பலனை இன்றைக்கி அனுபவிக்கிறார். திரும்ப அவர் எடப்பாடி கூட போவது என்பது கடினமானதாக இருக்கிறது.
ஒரு vaithiyalingam எடப்பாடி கிட்ட கொஞ்சம் இது போட்டு வைக்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
துண்டு போடுறான்னு நினைக்கிறேன்.
ம்
அவர் தன்னை சேர்த்து கொள்ளும்படி கேட்கிறார். அப்படிதான் தகவல்கள் வருகின்றன. அதிமுகவில் தன்னை சேர்த்து கொள்ளும்படி vaithiyalingam கோரிக்கை வைத்திருக்கிறார் என்றுதான் செய்திகள் வருகின்றன.
ம்
அதை வெளியில் பேசும்போது ஒன்று ஒன்று போடு இது கேட்டு கேட்டு புளிச்சு போச்சுங்க. மூணு வருஷமாக அந்த சண்டை நடந்துகிட்டு இருக்கு.
ம்
கேட்டு கேட்டு சலிச்சு போன புளிச்சு போன விஷயம் ஒன்றுபட்ட அதிமுக அது ஒன்றா தான் இருக்குது.
ம் ம்
அது டிடிவி வெளியில் போனது போனது தான். ops மட்டும்தான் ஒரு கேட்டகரி. ops ஆல் பெருசாக ஒன்றும் சாதிக்க முடியல.
ops பின்னாடி ஒரு கூட்டம் இருந்துகிட்டு இருந்தது, அதையும் இப்ப காணுமே.
ஒன்றுமே யாருமே இல்லையாங்க. அவரால் ஒரு டெபாசிட் கூட வாங்க முடியலையாங்க.
டெபாசிட் வாங்கிட்டாரு சார், தோத்துட்டாரு.
யார் ops ஆ? டெபாசிட் வாங்கினாரா?
மூணு லட்சம் ஓட்டு எவ்வளவு வாங்கினார்.
டெபாசிட் வாங்கலைங்க. டெபாசிட் வாங்குறதுன்றது பெரிய விஷயம் சார். ரொம்ப கஷ்டமான பாலிடிக்ஸ் சார் இது. தனியாலாம் நீங்கள் போய் கட்சி நடத்துறதுன்றதுலாம் அவ்வளோ சுலபம் இல்லை. ops பின்னால் யார் இருக்கா? அந்த மனோஜ் பாண்டியன்ற ஒரு எம்எல்ஏ இருக்கார். வேறு யாருமே இல்லை. அவர் கூட இருந்தவங்கெல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க.
தமிழ்நாடு ஃபுல்லா நிர்வாகிகள் போட்டாரு சார்.
ஜேசிடி பிரபாகரன் வெளியில் போயிட்டார், vaithiyalingam ஒதுங்கி நிற்கிறாரு, புகழேந்தி போயிட்டார், எல்லாரும் போயிட்டாங்க.
புகழேந்தி போயிட்டாரு.
அவர்கிட்ட யாருமே இல்லை இன்னைக்கு. தனிமரமாக தான் ops நிற்கிறார். தனிமரத்தை எதுக்கு வந்து எடப்பாடி சேர்த்துக்கணும்? உள்ள சேர்த்துக்க மாட்டார்.
ம். மா மாநிலம் ஃபுல்லா நிர்வாகிகள்லாம் போட்டாரு.
அதெல்லாம் போடுவாருங்க. அதெல்லாம் வந்து அதே நிர்வாகி, அந்த நிர்வாகி பத்து கட்சியிலையும் இருப்பான், அந்த நிர்வாகி இங்கேயும் இருப்பான், அங்கேயும் இருப்பான்.
அந்த நிர்வாகிகளோட நிலைமையெல்லாம் ம், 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 ம்.
ஒன்றுபட்ட அதிமுக என்று vaithiyalingam பேசுவது தன்னை சேர்த்து கொள்வதை அவர் சொல்லுகிறார்.
ம்.
அப்படிதான் நான் அதை பார்க்குறேன்.
சமீபத்துல முன்னாள் அமைச்சர் செம்மலை அவர்களை இன்டர்வியூ பண்ணேன். அவர் அதுல ஒரு வார்த்தை குறிப்பிடுறாரு, தோல்வி ஏற்பட்டால் என்னங்க, தோல்வியே வந்தாலும் எங்களுக்கு edappadipalanisamy தான் முக்கியம்.
எவ்வளோ நாளைக்கு, எத்தனை நாளைக்கு செம்மலை தோற்று வீட்டில் இருப்பார்? செம்மலைக்கு என்னங்க, அவர் ஒரு டேர்ம் எம்பியா, ரெண்டு டேர்ம் எம்எல்ஏவா, மந்திரியாக இருந்துட்டார். இனிமேல் ரிட்டையர்டு பொலிட்டிக்கல் லைஃப் தான் செம்மலை அவர்களுக்கு. மற்றவங்க தான் என்னங்க? அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்பது உண்மையான அதிமுக தொண்டனின் ஆசை. எதிர்கட்சி வலுவாக இருக்க வேண்டும் என்பது ஜனநாயகத்தில் நம்பிக்கையுள்ள எல்லோருடைய ஆசை. பட் அது வந்து அந்த கட்சி தானே முடிவு பண்ண முடியும், யாரும் திணிக்க முடியாதுல்ல. எடப்பாடி வலுவாக உறுதியாக இருக்காரு, சேர்த்துக்க மாட்டேன்னா நீ அவர் தான் அவர் சொல்லு தான் இன்றைக்கி மேலோங்கி நிற்குதுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? நீங்கள் உங்களால் வந்து அப்படி இப்படின்னு சொன்னீங்களே வழி இது வரைக்கும் உடைக்க முடியல. இருக்காங்கன்னு நமக்கு பேச்சு தான் வருது இல்லையா? நம்ம கூட பேசணும், இதில் ஒரு இருபத்தஞ்சி எம்எல்ஏ இருக்கான், அதில் ஒரு இருபத்தஞ்சி எம்எல்ஏ இருக்கான், இதெல்லாம் நடக்கலாம் நடக்காமலும் போகலாம், உறுதியாக நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஹேஷியம் அது வந்து கிசு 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 கிடையாது அரசியல்.
ம். ம்.
இப்போதைக்கு அவர் கண்ட்ரோலில் இருக்குது, நாளைக்கு என்ன நடக்கும்னு நீங்கள் சொல்ல முடியாது.
ம்.
இத்தனைக்கும் ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு படுதோல்வியைத்தான் கட்சி சந்தித்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து மூணாவது தோல்வி இது.
ம்.
தனிநபர் மட்டுமே அதுக்கு பொறுப்பாக்க முடியுமா அல்லது கட்சியோட ஓவரால் கொள்கைகள் பொறுப்பா பொறுப்பான்றது தான் கேள்வி.
ம்.
இப்போதைக்கு அவர் கை ஓங்கி இருக்குங்க, எடப்பாடி கை ஓங்கி இருக்கு. வைத்தியலிங்கமோ ஓபிஎஸோ ப புகழேந்தியோ யாரும் அவர் அசைக்க முடியல, இப்போதைக்கு அசைக்க முடியல அவர். அதுதான் உண்மை.
ம். ம். சமீபத்துல ஒரு பத்திரிகையோட ஒரு செய்தி வெளியிட்டிருந்தது, sasikala ஒரு கெடு கொடுத்துருக்காங்களாம், ஒருவேளை டிசம்பருக்குள்ள edappadipalanisamy பணியை மறுத்தா முன்னாள் அமைச்சர்களை வச்சு sasikala வேலையை காட்டுவாங்க அப்படின்னு.
முற்றிலும் ஆதாரமற்ற அபத்தமான செய்தி. சசிகலாவுக்கு அதிமுகக்குள்ள எந்த ரோலும் இல்லை, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
அவரே ஒரு டிஸ்குவாலிஃபைடு பர்சனுங்க. அந்த அம்மா வந்து இருபத்தொன்னில் ஜெயிலேருந்து வராங்க, சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு நாலாண்டு சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு வெளியில் வந்து ஆறு வருஷத்துக்கு தேர்தலில் நிற்க முடியாது.
ம். ம்.
அவங்க விடுதலையானது இருபத்தொன்று ஜனவரி, புரியுதுங்களா? இருபத்தேழு ஜனவரி வரைக்கும் அவங்க தேர்தலில் நிற்க முடியாது. நம்ம எலெக்ஷன் இருபத்தாறில் அவங்க எப்படி எலெக்ஷனில் நிற்பாங்க? ரெண்டாவது, இந்த செயலில் ஜெயலலிதா இருக்கும்போது தனக்கு இருந்த அதிகாரம் இப்போ இருப்பது போல sasikala நினைத்து கொண்டிருக்கிறார்.
எடப்பாடி சுற்றி இருக்கக்கூடிய அமைச்சர்களில் சிலருக்கு வருத்தங்கள் இருக்கலாம், நான் மறுக்கவில்லை. ஆனால் sasikala சொல்படி கேட்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்க மாட்டார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். மறுபடியும் sasikalaவோட என்ட்ரின்றது பாலிடிக்ஸில் ரூல்ட் அவுட்டுன்னு தான் எனக்கு தோணுது. To my knowledge ruled out. O P S, Vaithiyalingam, Pugazhendhi இவங்களுக்கெல்லாம் வேணால் ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் இருக்கலாம். sasikala கண்டிப்பாக கிடையாது,
ம். ஒருவேளை edappadipalanisamy கிட்ட இருந்து அதிருப்தியில யாரும் வெளியேறி sasikala கிட்ட போனாங்கன்னா, ஒருவேளை போனா அப்போ அவங்க பெரிய ஃபோர்ஸா மாற மாட்டாங்களா?
போக மாட்டாங்க, மாற மாட்டாங்க. ஏன்னா அவங்க டிஸ்குவாலிஃபைடு. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, லீட் பண்ணுறவன் குவாலிஃபைடு பர்சனாக இருக்கணும். அவங்க டிஸ்குவாலிஃபைடு பர்சனுங்க. அவங்க இருபத்தேழு ஜனவரி வரைக்கும் எலெக்ஷனில் நிற்க முடியாது. அவங்கக்கிட்ட யாருமே இல்லை இன்றைக்கி. எடப்பாடி கிட்ட தொண்ணூறு பர்சன்ட் கட்சி இருக்குது, ops கிட்ட ஒரு அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட் கட்சி இருக்குது. கொஞ்சம் பேர் ஏற்கனவே டிடிவி கிட்ட ஓடிட்டான். இது கட்சி அமைப்பில். வாக்குகள்னு கேட்டிங்கன்னா ஓரளவு வாக்குகள் வந்து சீமானுக்கு போயிருக்குது, பிஜேபிக்கு போயிருக்குது, சொற்ப அளவில் திமுகவுக்கு போயிருக்குது. அதனால தான் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஓட்டு, முப்பது பர்சன்ட் ஓட்டுன்றது ஒரு எட்டு பர்சன்ட்லேருந்து பத்து பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. But still twenty two percent A D M K Edappadi கிட்ட தான் இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் ஒன்றும் பெரிய சேதாரம் அசம்பிளி எலெக்ஷனில் வருமானு எனக்கு தெரியல.
ம்.
sasikala கிட்ட போக மாட்டாங்க அங்கே யாரும், அது ரூல்ட் அவுட்டு. அந்த அம்மா தன்னைத்தானே ஏமாற்றிக்கிறாங்க, பொதுச் செயலாளர்னு சொல்லிக்கணும் சுற்றுப்பயணம்லாம் போய்கிட்டு.
ம்.
நான் சொன்னேன்ல, Sasikala is a disqualified person. Disqualified person எப்படி லீடர் ஆக முடியும்? புரியுதா புரியல என்ன சொல்கிறது உங்களுக்கு?
புரியுது.
நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவர் அவர்.
ஆறு வருஷத்துக்கு தானே?
அதுக்கப்புறம் இருபத்தாறு எலெக்ஷன் வச்சு தான் நம்ம பேசுகிறோம்.
ம்.
இருபத்தாறு எலெக்ஷனில் உன்னால் கண்டெஸ்ட் பண்ண முடியும்னா ஃபைட், இப்போ ஃபைட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டெஸ்ட்டே பண்ண முடியாது,
ம்.
அப்போ என்ன பண்ணுவீங்க?
ம். சமீபத்தில் திருமாவளவன் அவர்களுடைய பேச்சுக்கு பிறகு, அதிமுகவுக்கு அழைப்பு விட்டதுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த ஒர்த்து கூடி இருக்குன்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், கொஞ்சம் கூடி இருக்குது. அதான் கடலில் தத்தளிக்கிறவனுக்கு ஒரு துரும்பு கிடைச்ச மாதிரி பிடிக்கிறதுக்கு திருமாவோட அழைப்புக்கு பிறகு அதிமுகவுக்கு ஒரு மவுசு கொஞ்சம் கூடி இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும்.
ம். ம்.
பட் அது அடுத்தடுத்து எப்படி போகும்னு நமக்கு தெரியாது. அந்த மாநாட்டில் திருமா மா கூட்டின மாநாட்டில் அதிமுக சார்பில் யாராவது பவர்ஃபுல்லாக கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்களோட மதிப்பு கூடும். இல்லை திருமாவை போய் அவங்க அலுவலகத்தில் சந்தித்து எடப்பாடியோட ஆதரவு கடிதத்தை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ அது பெரிய ஒரு பேசப்படும் பொருளாக மாறும்.
ம்.
திமுக உள்ள குழப்பத்தை உண்டாக்கும். எடப்பாடியோட மவுசு இப்போ இன்னும் அதிகமாகும்.
ம்.
அதெல்லாம் செய்யாமல் அவரால் வந்து அவர் இப்படியே வந்து திமுக கலந்துக்கிற மாநாட்டில் நாங்களும் கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாருன்னா அது வேலைக்கு ஆகாது.
ம். அதற்கு முயற்சிப்பாரா edappadipalanisamy? விரும்புவாரா திமு திருமா கிட்ட போறதுக்கு, அவர் அழைப்பு விடுக்கிறதுக்கு, இவங்க மேடையில கலந்துக்கிறதுக்கு?
எதுக்கு? கண்டிப்பாக அவர் தன்னோட பிரதிநிதிகளை அனுப்ப வந்து ஒரு ஃபோனில் அழைப்பு கொடுக்குறாரு. அல்லது வந்து நேரடியாக போகாமல் ஏடிஎம்கேலேருந்து ரெண்டு மந்திரிங்க, பழைய மந்திரிங்க போய் திருமாவை ஒரு ஆஃபீஸில் பார்த்து ஆதரவு கடிதம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. பாலிடிக்ஸில் எதுவும் நடக்கலாம்ல. அப்போ அது திமுக நெருக்கடி தானே. அதிமுக ஆதரவு கொடுத்த மாநாட்டில் திமுக மேடையாறுதுன்னா அது எப்படி? தன்னுடைய காய்களை எடப்பாடி எப்படி நகர்த்தப் போகிறார் என்பதை பொறுத்து தான் அவருடைய எதிர்காலம் இருக்கிறது. இந்த மதுவிலக்கு மாநாடு அவருக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு.
ம். ம்.
ஏற்கனவே திருமாகிட்டது பத்தாம் பொதுவாக அழைப்பு வந்திருக்குது. பத்தாம் பொதுவாக வந்து அழைப்பை ஏற்றுக்கிட்டே திமுக ரெண்டு பிரதிநிதி அனுப்பும்போது ஏன் அழைப்பை விடுக்காம?
அழைப்பை விடுக்காம மத்த கட்சிக்கு தான் அழைப்பு விட்டாரு.
ஆமாம், அரசாங்கத்தை எதிர்த்து மற்ற கட்சிங்களுக்கு தான் அவர் அழைப்பு கொடுத்தாரு.
அரசாங்கத்தை எதிர்த்து திமுக அழைப்பு விடுக்கல. ம்.
திமுக அப்போ அழையா விருந்தாளியா போய் கலந்துக்குதுன்னு போது ஏன் அண்ணா திமுக கலந்துக்கூடாது?
ம். இப்போ ஒருவேளை திருமாவளவனுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கா, இங்க இங்க கை விட்டுட்டா கூட நம்மளுக்கு இவர் இருக்காரு அப்படின்ற அளவுக்கு
இருக்கலாம். ஏங்க, திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டு அண்ணா திமுக அழைப்பு கொடுத்தா அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும்னு தெரியாத அளவுக்கு விவரம் அறியாதவர் அல்ல திருமா. ஆனால் என்ன ஒன்று, திமுக இன்றைக்கு ஒரு நெருக்கடியில் இருக்குது. கண்டிப்பாக கூட்டணி கட்சிகளின் ஆதரவு தேவைப்படுகிறது. மூன்று தேர்தல்களில் அழகாக கட்டமைத்த கூட்டணியை நாலாவது தேர்தலையும் பல்ல கடிச்சுக்கிட்டு கட்டமைச்சிட்டா இருபத்தாறுக்கு பிறகு நிம்மதியாக இருக்கலாம். உதயநிதி மேலே வரும்போது, அவர் முதலமைச்சர் ஆகும்போது ஸ்மூத் சைலிங் இருக்கும்னு விரும்புகிறாங்க. அதனால் திருமாவை இழுத்து பிடிக்கணும்னு தான் அவங்க விரும்புகிறாங்க. அதை டாக்டிக்கலாக பண்ணுறாங்க. திரும்ப அவர் என்ன எதிர்பார்க்குறாரு? இன்றைக்கி நடந்த சந்திப்புக்கு பிறகு அவர் திருப்தி தெரிவிச்சிருக்காரு. ஆனால் அதை ஃபேஸ் வேல்யூவில் எடுத்துக்காதீங்க. பாலிடிக்ஸில் ஃபுல் ஸ்டாப்பே கிடையாது. அதுவும் கடந்த நாலு நாளாக ஒரு நாளைக்கு நாலு விதமான மெசேஜை போடுறாரு திரும்ப.
ம்.
இன்றைக்கி நைட்டு உள்ளே கூட பல்ட்டி அடிச்சு வேறு ஏதாவது பேசலாம் அவர். இல்லை நாளைக்கு பேசலாம், நாளைக்கு மறுநாள் பேசலாம்.
ம். அதை வெளிப்படையாகவும் பேச மாட்டாரு, புள்ளி வச்சுல பேச.
ஊடகமாக பேசுகிறாரு. எவன் எப்படி புரிஞ்சுக்கணுமோ புரிஞ்சுக்கணும்னு அடிச்சுங்கடான்றாரு.
ம்.
ட்வீட் போடுறாரு, எடுக்கிறாரு, கேட்டால் அட்மின் எடுத்துட்டான்றாரு. அப்புறம் மறுபடியும் வருது, மறுபடியும் எடுக்கிறாரு, மறுபடியும் போடுறாருன்னா திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம் என்று நம்புகிறோம்ன்றாரு.
நம்புறோன்றாரு. ம்.
இப்போதைக்கு ஒரு சண்டை நிறுத்தம் வந்திருக்குதாங்க, அவ்வளோதான்.
ம். இல்ல, ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில இருந்த கட்சி, ஏறக்குறைய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இணையான கட்சி. அந்த கட்சியிலிருந்து ஒண்ணும் பண்ண முடியல. விடுதலை சிறுத்தைகள் போனா மட்டும் அந்த கூட்டணி பலப்பட்டுருமா?
ஒன்றும் பலப்படாது. இது admk கூட்டணி சார், பலப்படாது.
ஆமா.
பெரிய அளவில் ஒன்றும் இந்த ஓட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமான்றது தெரியல. ஆனால் பர்செப்ஷன் is DMK அடி, டிஎம்கேக்கு அது அடி விழும்.
ம்.
இப்போ திமுக கூட்டணியை விட்டு மதிமுக வெளியில் போகுதுன்னா யாரும் கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் விசிகா வெளியில் போகுதுன்னா கவலைப்படுவாங்க. ஏன்னா விசிகா ஒரு பவர்ஃபுல்லான பார்ட்டி, நியூமரிக்கலாக குறைவாக இருக்கலாம். ஆனால் கருத்தியல் ரீதியாக அவங்க போகிறாங்கன்னா அடுத்து லெஃப்ட்டு போவாங்களோன்ற சந்தேகம் வரும்.
ம்.
ரெண்டு லெஃப்ட்டில் ஒரு லெஃப்ட்டு போனால் கூட அது சேதாரம் தானே திமுக. கூட்டணிகளோட மட்டும்தான் திமுக ஜெயிச்சிருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம்.
கூட்டணி இல்லாத ஒரு தேர்தலில் கூட திமுக ஜெயிச்சதே கிடையாது.
ம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து நாடு திரும்பி இருக்கிறார். எப்படி பாக்குறீங்க இந்த அமெரிக்க பயணத்தை?
இது முதலீடுகளை ஈர்ப்பதற்காக போய்விட்டதாக போய்விட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. எவ்வளோ முதலீடுகள் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறதுக்கும் வேலை வாய்ப்பு கிட்டத்தட்ட பதினோராயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புன்றாங்க. இதில் பல நிறுவனங்கள் ஏற்கனவே எங்கள் தொழில் பண்ணக்கூடிய நிறுவனங்களோட தான் இவங்க ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஃபோர்டு ரெண்டு வருஷம் முன்னால் மூடிட்டு போனோன்னா மறுபடியும் கூப்பிட்டு வராங்க. பெரிய அளவில் இது மாநிலத்தோட பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுமான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்றதான் என்னுடைய பதில். வழக்கமாக இந்த மாதிரியான முதலீடுகளை பற்றி பேசும்போது வாயில் வந்து அடிச்சு விடுவாங்க. அது கவர்மெண்ட் எவ்வளோ கிரவுண்டில் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா பதிலே இருக்காது. மொத முதல்ல துபாய் போயிட்டு வந்து ஆறாயிரம் கோடினாங்க, ஞாபகம் இருக்குல்ல. அப்புறம் இன்னொரு இடம் ஜப்பானுக்கு போயிட்டு வந்து மூவாயிரம் கோடினாங்க. இப்போ அமெரிக்கா போயிட்டு வந்து பன்னெண்டாயிரம் ஒன்பதாயிரம் கோடின்றாங்க. அந்த ஆறாயிரம் கோடிக்கு மூவாயிரம் கோடிக்கு வெள்ளை அறிக்கை கேட்டால் வெள்ளை அறிக்கையெல்லாம் கொடுக்கக்கூடாது, நடைமுறை கிடையாது. அப்போ முதலீடு பண்ணிவிட்டு முத ஏற்கனவே தொழில் தொடங்க முடியாமல் இருக்க சில பேர் வருத்தப்படுவாங்க.
மரபு இல்ல.
அவங்க வருத்தம் முக்கியமாக மக்களோட தகவல் அறியும் உரிமை முக்கியமானு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. இந்த எந்த முதலமைச்சரும் ஸ்டாலின் மட்டும் இல்லை, எந்த முதலமைச்சரும் இந்த மாதிரி முதலீடுகளை ஈர்ப்பதற்காக போயிட்டு வந்தாங்க, பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி வந்ததுன்னா அதை ஃபேஸ் வேல்யூவில் நம்பாதீங்க. அடுத்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் நம்ம பார்க்கணும், கிரவுண்டில் இறங்கி பார்க்கணும் என்ன லட்சணத்தில் இருக்குது. பெரியதாக ஒன்றும் இந்த மா முதலமைச்சரின் அமெரிக்க பயணத்தை பற்றி நான் பேசுவதற்கு எதுவும் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது.
ம். பயணத்திற்கு பிறகு இப்போ வரக்கூடிய காலகட்டத்துல அமைச்சரவையில் மாற்றம் எதுவும் இருக்கலாம் அப்படின்னு தோணுது.
அதுதான் அவரே சொல்கிறாரு, வெகு விரைவில்ன்றாரு.
ம்.
முதல்ல சொன்னார் மாற்றம் ஒன்றே மாறாதுனாரு. இந்த தடவை என்ன சொன்னார், சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இல்லைன்னாரு, வெகு விரைவில் மாற்றம்ன்றாரு. வரட்டும், வந்தால் பார்த்து கொள்ளலாம். மாற்றம்னு போது எல்லாரும் எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான், உதயநிதி துணை முதலமைச்சராக ஆவாரா ஆக மாட்டாரா?
ம்.
அவர் துணை முதலமைச்சராக ஆனால் அதான் நியூஸ். அதை தாண்டி வேறு யாரை மந்திரியை மாற்றினாலும் ஒன்றும் பெருசாக நியூஸ் ஆக போகிறது கிடையாது.
பதவி இழப்பு ஏற்பட்டாலும். ம்.
துணை முதலமைச்சராக உதய நியமிக்கப்பட்டால் மட்டும்தான் அது நியூஸ். இல்லைன்னா அமைச்சரவை மாற்றம் என்பது ஒரு செய்தியே கிடையாது.
இல்ல, சிஎம் நினைச்சா உடனடியாக ஆக்கிக்கிட்டு போகலாம். ஏறக்குறைய ஒரு வருஷமா இந்த கான்வர்சேஷன் கான்ட்ரவர்ஷியல் பேச்சுக்கள் இருந்துகிட்டு தான் இருக்குது.
இந்த தடவை கண்டிப்பாக நடந்துடும்.
ம்.
இந்த மாதிரி அமைச்சரவை மாற்றம் உறுதி. பட் உதயக்கு டெப்டி சிஎம் கொடுப்பாங்களான்றது தான் மில்லியன் டாலர் கொஸ்டின்.
ம். உள்ளுக்குள்ளேயே எதிர்ப்பு இருக்கும். துரைமுருகன் போன்றவர்கள்லாம் சிலர்.
எதிர்ப்புன்றதை விட பப்ளிக் ஒப்பீனியனை பார்த்து ஸ்டாலின் கொஞ்சம் கவலைப்படுறாருன்றாங்க. ஏன்னா கடுமையான எதிர்ப்பு உதயநிதி டெப்டி சிஎம் ஆனால் மக்கள் மத்தியில் வரும், இது அப்பட்டமான வாரிசு அரசியல் என்கின்ற கருத்து மேலெழும்பி வரும் என்பதை முதலமைச்சர் உணர்ந்து தான் இருக்கிறார். அதனால தான் அதை கிராஜுவலாக செய்யலான்னு அவர் பார்க்குறார்,
ம். ம்.
மொள்ளமாக செய்யலான்னு அவர் பார்க்குறாரு.
கட்சிக்குள்ள
கட்சிக்குள்ளே எந்த எதிர்ப்பும் கிடையாது,
இன்க்ளூடிங் துரைமுருகன்.
இன்க்ளூடிங் துரைமுருகன். பெருசாலாம் யாரும் அங்கே எதிர்க்கலாம் முடியாது. கட்சி கட்டமைப்பே அந்த மாதிரியானது. ராஜ விசுவாசம் வேணும். ஃபர்ஸ்ட் ஃபேமிலிக்கு உங்களுக்கு விசுவாசம் இல்லைன்னா நீங்கள் அந்த கட்சியிலே இருக்க முடியாது. பதவியை அவர் துணை முதலமைச்சராக ஒருவேளை நியமிக்கப்பட்டால் அதற்கு பிறகு எப்படி பேசுவாங்கன்னா அது லேட்டாக பண்ணிட்டீங்கன்னு பேசுவாங்க, பாராட்டி பேசுவாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்க, முதலமைச்சர் காலதாமதம் செய்து செய்திருக்கிறார், முன்பே அவரை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கணும்வாங்க. விசுவாசத்தை அப்படி தான் காமிப்பாங்க.
ம்.
கட்சிக்காரர்கள் மட்டும் இல்லை, திமுகவோட தொங்கு சதையாக மாறி போன பத்திரிகையாளர்கள் இருக்காங்கல்ல, அரசியல் விமர்சகர்கள் போர்வையில் பொது வெளியில் பேசக்கூடிய, சமூக வலைதளங்கள் சமூக வலைதளங்களை இயங்கக்கூடிய, தொலைக்காட்சிகளை பேசக்கூடியவங்க அப்படி தான் பேசுவாங்க. இது லேட்டாக பண்ணிட்டீங்கன்னு விசுவாசத்தை காமிச்சுக்கிறாங்களாம்.
ம்.
இது அப்பட்டமான குடும்ப அரசியல்னு இதை கண்டிக்கணுன்ற ஒரு புத்தியோ, சரி கண்டிக்க முடியாட்டிவிட பரவாயில்ல அமைதியாக இருந்துட்டு போகலாம்ல,
ம். ம்.
செய்ய மாட்டாங்க.
ம். ஆனா சிஎம் வெளிநாடு போனப்ப கூட பெரிய அளவுக்கு பொ- பொறுப்பு கொடுத்த மாதிரியே தெரியலைங்க சார் உதயநிதி.
இன்றைக்கி ப்ராக்டிக்கல் பார்லன்ஸில் அவர் தாங்க சிஎம். சென்னை மாநகராட்சியில் மழை வெள்ள தடுப்பு பணிகள் மீட்டிங் நடக்குது.
ம்.
துறை அமைச்சர் நேரு அமைதியாக உட்காந்துருக்காருங்க. உதயநிதி தான் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்குறாரு.
சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி சார்.